Tubetamil வணக்கம். அமெரிக்க அதிபரனுடைய தாக்குதல் அமெரிக்காவிற்கு உள்ளே பலத்த கவலையை ஏற்படுத்தி இருப்பதாக அமெரிக்காவினுடைய ஊடகம் பொலிட்டிகோ எழுதியிருக்கின்றது. அமெரிக்க மக்களை எதிர்பாராத ஒரு நிலையில் அமெரிக்கா திடீரென இந்த போருக்கு சென்றதனால் இந்த போர் ஏதோ சிறிய கால போராக இல்லாமல் நீண்ட கால போராக சென்று அமெரிக்க பொருளாதாரத்தை உறிஞ்சி குடிக்கப் போகின்றது என்பது அவர்களுடைய கவலை. இரண்டாவது, அடிபட்ட ஈரான் சும்மா இருக்காது, அது தொடர் தாக்குதல்களை ஏற்படுத்தும். இதனால் அமெரிக்க மக்களுக்கு தேவையில்லாத சிரமம் உலகம் முழுவதிலும் ஏற்பட போகின்றது. இதற்கு யார் பொறுப்பு என்று கேட்டிருக்கின்றார்கள். மூன்றாவதாக, ஈரான் தொடர்ந்து தாக்க தொடங்க தொடங்க அமெரிக்காவினால் தவிர்க்க முடியாமல் இந்த போருக்குள் ஆழமாக ஆழமாக செல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். சீனா, ரஷ்யா இரண்டும் அமெரிக்காவை மத்திய கிழக்கு குளத்திற்குள் மாட்டி விடுவதில் வெற்றி பெற்றதாக போய்விடும் என்பது இதனுடைய கருத்தாகும். நான்காவதாக, டொனால்ட் ட்ரம்ப் அமைதியை ஏற்படுத்துவேன், போர்களெல்லாம் தவறு என்று கூறி அமெரிக்க மக்களினுடைய வாக்குகளை பெற்று பதவிக்கு வந்தார். இப்பொழுது அதே போருக்குள் இஸ்ரேலின் பக்கமாக சென்றிருக்கின்றார். இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் என்ன வேறுபாடு என்று தெரியாத நிலையை அவருடைய செயற்பாடு ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கு பதிலளித்த ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி, அமெரிக்க அதிபர் செய்திருப்பது ஈரானுக்கு துரோகம் மட்டுமல்ல, ஈரான் இது குறித்து பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கின்றது, 2 வார கால அவகாசம் தருகின்றேன் என்று கூறிவிட்டு அவர் தாக்கியதானது ஈரானினுடைய முதுகில் குத்தியது மட்டும் அல்ல, அமெரிக்க மக்களுக்கும் எதிர்காலத்தில் பெரும் சிரமத்தை தரக்கூடிய வேலையை செய்து அமெரிக்க மக்களினுடைய முதுகிலும் குத்திவிட்டார் என்பது அப்பாஸ் அராக்சியினுடைய கருத்தாக இருக்கின்றது. துருக்கியில் இருந்தவர் அவசர அவசரமாக ரஷ்ய அதிபர் புட்டினை சந்திப்பதற்கு அவருடைய விமானம் பரப்படுத்திருக்கின்றது. முதலாவது சந்திப்பாக அவரையே புட்டின் சந்திக்க இருக்கின்றார். இந்த இடத்தில் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மிக வன்மையாக அமெரிக்காவினுடைய தாக்குதலை கண்டித்து இது தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு செயல் என்று கூறியிருக்கின்றது. என்ன வகையில் ரஷ்யா செயற்பட போகின்றது என்பது தெரியவில்லை. ரஷ்யாவினுடைய ராஜதந்திரத்துக்கு எதிராகவும் இது நடைபெற்றிருக்கின்றது என்பதை ரஷ்யா தெரிந்தும் தெரியாதது போல நாடகமாடுவதையும் காண முடிகின்றது. மேலும் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறுகின்ற பொழுது, இனி மேற்கு நாடுகளை நம்புவதற்கு தங்களிடம் எதுவும் இல்லை என்றும், தன்னை அழைத்து பிரான்ஸ், ஜெர்மனி, பிரான்ஸ் 3 நாடுகளும் பேசிக்கொண்டிருந்த பொழுது இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் அனைத்தையும் சூதாட்ட மேசையில் வைத்து சூதாடிவிட்டார் என்றும் இது ஆபத்தான ஒரு சூதாட்டம் என்றும் அமெரிக்காவிலிருந்து கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. பாஞ்சாலியை வைத்து சூதாடிய தர்மனினுடைய நிலை போல இருக்கின்றது காட்சி. இந்த சூதாட்ட மேசையில் அமெரிக்கா அமர்ந்திருப்பதானது ஈரானினுடைய அணுகுண்டானது குறைமாத பிரசவமாக பிரசவித்து அது எங்காவது வெடித்து தொலைக்கப் போகின்றது என்கின்ற கவலை அமெரிக்காவில் இருக்கின்றது. ஆனால் ஈரான் தான் அவசரப்படுவதற்கு எதுவும் இல்லை என்றும் மிக மெதுவாக தங்களுடைய தாக்குதல் நடக்கும் என்றும் கூறியிருக்கின்றது. ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு கூறுகின்ற பொழுது வன்முறை குண்டர்களை இப்பொழுது வெள்ளை மாளிகையின் அதிகாரத்தில் இருக்கின்றார்கள் என்று தெரிவிக்கின்றது. சவுதி அரேபியா, கட்டார், ஓமான், துருக்கி, ஈராக் போன்ற நாடுகள் இந்த தாக்குதல் குறித்து தங்களுடைய ஆழ்ந்த கவலைகளையும் அதிருப்திகளையும் வெளியிட்டிருக்கின்றன. மத்திய கிழக்கில் நேற்று ஒரு சதாம், இன்று அனைவரும் சதாமாக மாறக்கூடிய அளவிற்கு நிலைமை மாறியிருக்கின்றது. இனி ஈரான் அணுகுண்டை உருவாக்கும் பணியை நிறுத்தாது என்று ஈரானில் இருந்து அடுத்த அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. ஏட்டிக்கு போட்டியாக காய்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த மேற்கு நாடுகள் தங்களை அழைத்து பேசியது அமெரிக்காவினுடைய தாக்குதலுக்கு வழிவிட்டு கொடுப்பதற்காக, ஒரு போலியான தாமதத்தை ஏற்படுத்துவதற்காக ஈரானை ஏமாற்றி இருக்கலாம் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. இதற்கு உதாரணமாக பிரிட்டனினுடைய படைகள் இப்பொழுது மத்திய கிழக்கு நோக்கி நகர்த்தப்பட்டிருக்கின்றன. இந்த தாக்குதலுக்குள் தாங்கள் தொடர்பு படவில்லை என்றாலும் கூட மத்திய கிழக்கில் வரக்கூடிய அடுத்த கட்ட போரை சந்திப்பதற்கு பிரிட்டன் படைகள் புறப்பட்டு விட்டன. இரண்டாவதாக பிரான்சினுடைய அதிபர் ஈரானை அழைத்து பேசிக் கொண்டிருந்தவர் இப்பொழுது தன்னுடைய நாட்டினுடைய படைத்துறை அமைச்சகத்தை அவசர அவசரமாக அழைத்து பேச்சுக்களை நடத்தி கொண்டிருக்கின்றார். இவர் எதற்காக பேசுகின்றார் என்பதும் அமெரிக்காவிற்கு உதவி செய்வதற்கு பிரான்ஸ் தயாராகின்றதா என்பதும் அடுத்த கேள்வியாக இருக்கின்றது. அமெரிக்கா மீண்டும் ஓர் உலக குழப்ப நிலைக்குள் சென்று விட்டது. மேற்கு நாடுகளினுடைய பேச்சுவார்த்தை நாடகங்களை இனி நாங்கள் நம்ப தயாராக இல்லை. அமெரிக்காவிற்கு அடிக்கு அடி வெடிக்கு வெடி என்பது போல பதிலடி கொடுக்க தயாராகின்றோம் என்று அப்பாஸ் ஆரக்சி கூறுகின்றார். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.